இயேசுப்பா கண்ணீர் சிந்தினார் நமக்காக. அந்த இரவு கெத்செமனே தோட்டத்தில் யேசு முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார். அவருடைய வேர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் தரையிலே விழுந்தது. பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது. அந்த ஜெபம் அன்பின் அடையாளம். அவர் தன்னுடைய விருப்பத்தை அல்ல, தேவனுடைய சித்தத்தையே கேட்டார். ஏசப்பா ஜெபித்தது போல நாமும் ஜெபிக்கலாமா? வலி வந்தாலும் நம்பிக்கை இழக்காம ஜெபிக்கலாமா? இந்த வார்த்தை உங்க மனதை தொட்டு இருந்துச்சுன்னா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.